ආ ඔව්.
நீர்ப்பாசனத்துறையால் வெளியிடப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. கனமழை தற்போது குறைந்துள்ள போதிலும் மத்திய பகுதிகளில் பெறப்படும் நீர் படிப்படியாக கீழ்நோக்கி பாய்ந்து வருவதால் வெள்ள அபாயம் குறித்து நீர்ப்பாசனத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்புகளை பொதுமக்கள் தொடர்ந்து உன்னிப்பாக கவனிக்குமாறு வானிலை ஆய்வுத்துறையின் பணிப்பாளர் நாயகம் அதுல்ல கருணாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள சில இடங்களில் மண்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும், எனவே வீடுகளுக்கு திரும்பும் போது ஆபத்து குறித்து எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம் என்றும் பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். சற்று முன்னர் மாத்தளையில் பாரிய நிலச்சரிவு. நாடு முழுவதும் நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாத்தளை பலபத்வலவில் உள்ள எல்லேபொல மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. வீட்டு கூரையில் சிக்கிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேரும் கடற்படையினரால் மீட்பு. செட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் வெள்ளம் காரணமாக வீட்டின் கூரையில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். வவுனியா செட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் வீட்டை சூழ்ந்த கடும் வெள்ளத்தின் காரணமாக வீட்டின் கூரையில் இருந்த நிலையில் இவர்களை மீட்பதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.